ஷீரடி பாபாவை சேவித்த பேருக்கெல்லாம் செல்வங்கள் சேருமையா.
omsaibaba. சாய் அன்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய சாயப்பா உனக்கு நல்ல விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய சாயப்பா உனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை தட்டி கழிக்காமல் ஒரு முறை நான் சொல்ல வந்த செய்தி என்ன என்று பொறுமையாக கேள் செல்லமே. நீ என்னுடைய செல்ல குழந்தை அல்லவா? நான் உன்னோடு இருக்கின்றேன் அல்லவா? நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னுடைய அன்பான குழந்தை என்று எனக்கு தெரியும். உன் மனதில் உள்ளதை நான் அப்படியே சொல்லப் போகின்றேன். இப்போது இதை நீ முழுவதுமாக கேள். நிச்சயமாக ஆம் சாயப்பா, என் மனதில் இந்த ஒரு விஷயம்தான் இருக்கின்றது என்று உன் மனதிற்குள்ளாகவே நீ அழுது விடுவாய். பயம் கொள்ளாதே, நீ பயப்படக்கூடிய எதுவும் நடக்காது. உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். இந்த வார்த்தையானது உனக்கானது. உனக்கு நம்பிக்கை கொடுக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துணையாக இருக்கவும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? நீ என்னை நம்பிவிட்டாலே போதும், உனக்கு எல்லாவற்றையும் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையாக சென்று கொண்டே இருக்கும். உன்னுடைய மனமானது இப்போது சற்று தளர்ந்து விட்டது. உன் மனதை சிலர் நோகடித்து விட்டார்கள். அதற்கு காரணம் என்ன என்று நீ இப்போது புரிந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதை சிலர் காயப்படுத்தி விட்டார்கள். காலத்தின் கட்டாயப்படி வேறு எதையோ அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் உன் மனமானது இந்த நேரத்தில் சற்று கலங்கி போய் இருக்கின்றது. கலக்கம் கொள்ளாதே, உன்னுடைய சாயப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் அல்லவா? காயப்பட்ட உன்னுடைய மனதிற்கு மருந்தாக நான் நிச்சயமாக இருக்கத்தான் போகின்றேன். உறவுகளால் ஏற்பட்ட இழப்புகளாலும் சரி, நட்புகளால் ஏற்பட்ட துன்பங்களாலும் சரி, உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் உன்னை சுற்றி இருப்பவர்களும் ஏதோ ஒரு காரணத்திற்காக உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். கடுமையான சொற்களால் உன்னை துன்பப்பட வைக்கின்றார்கள். என் செல்லமே, எதை நினைத்தும் கலங்காதே, நீ அழக்கூடாது. உன்னுடைய சாயப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் அல்லவா? நீ எவ்வளவோ நல்ல விஷயங்களை எல்லாம் செய்திருக்கின்றாய். அந்த நல்ல செயல்களானது இப்போது உனக்கு நன்மையைத்தான் கொடுக்கப் போகின்றது. உன்னை அழ வைத்தவர்களுடைய ஆட்டத்தை எல்லாம் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்ளுகின்றேன். தைரியமாக இரு. omsaibaba என்ற என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இருக்கும்போது உன் மனமானது நிச்சயமாக அமைதி பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது தானாக நடக்கும். என்னை நம்பு. நீ என்னுடைய ஆசிர்வாதம் பரிபூரணமாக பெற்றிருக்கின்றாய்.
சாயப்பாவே எனக்கு சரணாகதி என்று என்னை தேடி வந்திருக்கின்றாய். நான் உன்னை கைவிட மாட்டேன் செல்லமே. உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்குள் எப்போதும் என்னுடைய ஒளியானது இருந்து கொண்டே இருக்கின்றது. எந்த நேரத்தில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் தருவேன். என் செல்லமே, கவலைப்படாதே. சில காரணத்திற்காகத்தான் இது போன்ற சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சென்றிருக்கின்றார்கள். அந்த காரணங்களும் சூழ்நிலைகளும் இப்போது மாறிவிட்டது. உன்னுடைய மனமானது இப்போது அமைதியாக இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அவற்றுக்கெல்லாம் உடனடியாக எந்த ஒரு பதிலும் கொடுக்காமல் அமைதியாக சிந்தித்து யோசித்து பேசிப்பார். உன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கொள். உன்னை அவர்கள் சீண்டி பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு உன்னுடைய மௌனத்தையே நீ பரிசாக கொடு. உன்னுடைய மௌனத்தைக் கண்டு அவர்களே உன்னை விட்டு விலகி சென்று விடுவார்கள். உன்னுடைய அன்பும் அளவு கடந்த அக்கறையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதைத்தான் செய்து கொடுக்கும். நீ நன்றாக புரிந்து கொள். வாழ்க்கை நன்றாக செல்லும்போது மனிதனுடைய அன்பில் மிதக்கின்றாய். வாழ்க்கை ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் கொடுக்கும்போதுதான் கடவுளை தேடி வருகின்றாய். எப்போதும் ஒன்றை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் கடவுளினுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் தேடுவோருக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களுக்கு இழப்பு என்பதே ஏற்படாது. தன்னம்பிக்கை என்பது எப்போதும் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய சாயப்பா உனக்கு ஆறுதலுக்காக இதை சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் நீ இவற்றையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ என்னை நம்பி வா, நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய சாயப்பாவினுடைய நாமத்தை நீ ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகி சென்றுவிடும். வாழ்க்கையில் உனக்கு துன்பம் கொடுத்த சில மனிதர்களை எல்லாம் மன்னித்து விடு. அவர்களை நீ மறந்து விடுவது கூட உனக்கு மிகப்பெரிய நல்லதாகத்தான் இருக்கும். நீ மௌனமாக அவர்களிடத்திலிருந்து விலகி சென்று விடு. உன்னுடைய மௌனம்தான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். தேவையில்லாமல் உன் கோபத்தை காட்டாதே. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றெல்லாம் கவலை கொள்ளாதே. உனக்கான வாய்ப்புகள் எல்லாம் இப்போது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, சிலர் உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வந்தவர்கள் என்று புரிந்து கொள். அதிலிருந்து உன் வாழ்க்கையை வெளியே கொண்டு வா. உனக்கான நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள். தேவையில்லாதவற்றையெல்லாம் அக்கணமே விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. என் செல்ல குழந்தையே, உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு எல்லாவற்றிலும் நல்லதைத்தான் உனக்கு செய்து முடிப்பேன்.
நன்றாகவே நீ வாழப் போகின்றாய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன் மனமானது இப்போது காயப்பட்டு இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். அந்த காயத்தின் வெளிப்பாடுதான் இப்போது கண்ணீராக வந்து கொண்டிருக்கின்றது. உன் கண்ணீரை துடைத்துக்கொள். உன் கண்களை நன்றாக மூடி அமைதியாக ஓம் சாய்ராம் என்று ஒரு முறை என் நாமத்தை சொல்லிப்பார். நிச்சயமாக உன்னுடைய மனக்கண்ணில் என் உருவமானது தெரியும். நான் சொல்லுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் காதுகளின் அருகிலே கேட்கும். உன்னுடைய உள்ளம் தெளிவு பெறும். நம்பிக்கையை உன் மனதிற்குள் கொண்டு வா. உன்னுடைய செயல்களில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயமாக நீ தொட்ட அனைத்திலும் உனக்கு வெற்றிதான் கிடைக்கும். மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் அவற்றையெல்லாம் முறியடித்துவிட்டு உன்னுடைய பாதை என்னவோ அதை நோக்கி சென்று கொண்டே இரு. காயம்பட்ட உன்னுடைய மனதிற்கு ஆறுதல் சொல்லவும் உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்தவும் உனக்காக சாயப்பா நான் இருக்கிறேன் செல்லமே. கலங்காதே. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க எப்போதும் உனக்கு உற்ற துணையாக நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னை தேடி வந்து உனக்கு நல்லது என்னவோ அதை மட்டுமே செய்து முடிப்பேன். கவலைப்படாதே. இனி அனைத்தும் நன்றதாகவே நடக்கும். வெற்றி உனக்கு மட்டும்தான் கிடைக்கப் போகின்றது. கலங்கக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது. உன்னுடைய வேலையை மட்டும் நீ பார்த்து கொண்டே இரு. அதற்கான பலனை உனக்காக நான் கொடுக்கின்றேன். மாற்றம் என்பது நிச்சயமாக வரத்தான் போகின்றது. உன்னுடைய அறிவை சரியாக பயன்படுத்து. நிச்சயமாக உன்னுடைய முயற்சியானது வெற்றியைத்தான் கொடுக்கும். இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன என்று நீ புரிந்து கொள். மற்றவர்களுக்கு துன்பம் கொடுத்து அதன் மூலம் இன்பம் அடைபவர்கள் நிச்சயமாக ஒரு சூழ்நிலையில் அதே துன்பத்திற்கு ஆளாகத்தான் போகின்றார்கள். அவர்கள் இப்போது அனுபவிக்கும் சந்தோஷமானது நிரந்தரம் கிடையாது. சர்வ நிச்சயமாக அவர்களுக்கான காலமும் நேரமும் வரும்போது அதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய கஷ்ட காலம் முடிந்து விட்டது. உனக்கு தொல்லை கொடுத்தவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேல் உனக்கு நல்ல நேரம்தான். என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருந்து நல்லதையே நடத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு, தைரியமாக இரு. என் ஆசீர்வாதம் பெற்ற அற்புதமான குழந்தை நீ. உனக்கு நடக்கக்கூடிய அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.